அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சுகன்யா. என் தந்தை பெயர் சந்திரசேகரன். என் கணவர் பெயர் சிவசங்கர். எனது கோத்திரம் குருவலுடையான் கோத்திரம். என் சொந்த ஊர் வீரமச்சான்பட்டி. நான் பிறந்த தேதி அக்டோபர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இந்திய சுதந்திர விடுதலை போராட்ட வீரர்களில் நாம் அதிகம் பேசப்படாத ஒரு பெண் துர்காவதி தேவி. துர்காவதி தேவி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அலகாபாத் என்னும் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். இவருக்கு பதினோரு வயது இருக்கும் பொழுது இவரை விட செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தை சார்ந்த பகவதி சரண் ஓக்ரா என்னும் பதினைந்து வயது இளைஞருடன் திருமணம் நடைபெற்றது. துர்காவதி தேவியைப் போலவே பகவதி சரண் ஓக்ராவுக்கும் தேச விடுதலை குறித்த பெருங்கனவுடன் இருந்ததைக் கண்டு அம்மையாருக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. முதலில் பகவதி சரண் ஓக்ரா மாவீரர் பகத்சிங்கை அடிக்கடி சந்தித்து பேச ஆரம்பித்தார். பின்பு அவரது கணவர் ஹிந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் அசோசியேஷன் என்னும் குழுவில் என்னும் புரட்சி குழுவில் சேர்த்து கொண்டார். காலங்கள் மெல்ல நகர்ந்தன. முதற்கட்டமாக துர்காவதி அம்மையார் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு உதவியையும் மிகுந்த ஒத்துழைப்பையும் கொடுக்க ஆரம்பித்தார். பின்பு அக்குழுவில் இருக்கும் மற்றவர்கள் துர்காவதி தேவி அம்மையாரை துர்கா பாபி, அதாவது துர்கா அண்ணி என்று அழைக்க ஆரம்பித்தனர். பிரிட்டிஷ் காவல் அதிகாரியான ஜான் சாண்டர்ஸை கொன்ற பிறகு பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் ஆகிய மூவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி துர்காவதி தேவி அம்மையாரின் வீட்டிற்கு சென்றனர். நடந்ததை புரிந்து கொண்ட அம்மையார் மூவரையும் கல்கத்தாவுக்கு பயணித்தார். பகத்சிங் மனைவி வேடத்தில் தாமும் பயணம் செய்தார். இவர்கள் கூடவே ராஜ்குரு அவர்கள் சேவகனாக பயணம் செய்தார். இவர்கள் சென்ற அதே ரயிலில் ஐநூறு காவலர்களும் பயணம் செய்தனர். இத்தனை பேர் கண்ணிலும் மண்ணை தூவிவிட்டு துர்காவதி அம்மையார் பகத்சிங்கை கல்கத்தாவுக்கு பத்திரமாக கொண்டு சேர்த்த நெஞ்சுரம் வார்த்தைகளால் சொல்ல இயலாதது. பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் ஆகிய மூவரும் வெடிகுண்டு தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் கூடவே அம்மையாரும் வெடிகுண்டு தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். இதற்கிடையில் ஆங்கிலேய அரசு பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் ஆகிய மூவருக்கும் தூக்கு தண்டனை விதித்தது. இவர்களை எப்படியாவது வெளியே கொண்டு வர வேண்டும் என்று தன்னிடம் இருந்த நகைகளை விற்று மூவாயிரம் ரூபாய் தொகையில் அவர்களை ஆங்கிலேய அரசிடம் இருந்து காப்பாற்ற முயன்றார். ஆனால் சற்றும் செவிசாய்க்காத ஆங்கிலேய அரசு அவர்களை தூக்கிலிட்டது. இதற்கிடையில் அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது எப்படியாவது அவர்களை விடுவிக்க அவருடைய கணவர் பகவதி சரண் ஓக்ரா வெடிகுண்டு வீசி தப்பிக்க வைக்க முயன்றார். அப்பொழுது வெடிகுண்டு தயாரித்து அதை சோதித்து பார்த்தபோது ஏற்பட்ட விபத்தில் அவருடைய கணவர் பகவதி சர் சரண் ஓக்ரா உயிரை இழந்தார்.
தன்னுடைய சகாக்களான பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் ஆகிய மூவரும் தூக்கிலிடப்பட்டது ஒரு கவலை என்றால், இன்னுயிருமான தனது கணவருடைய உயிர் பிரிந்தது இன் மற்றும் ஒரு வேதனையான சம்பவமாக துர்காதேவி அம்மையாருக்கு இருந்தது. தனது சகாக்களை தூக்கிலிட காரணமாக இருந்த பஞ்சாப் முன்னாள் கவர்னர் லார்ட் ஹெய்லி என்பவரை பழிவாங்க துடித்தார். அப்பொழுது அவரை தாக்க நினைக்கும் பொழுது அவர் தப்பிவிட அவரின் உதவியாளர் பெரும் காயமடைந்தார். இதனால் ஆங்கிலேய அரசு துர்காதேவி அம்மையாருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இப்படி தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையே இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக தியாகம் செய்த துர்காதேவி அம்மையார் சுதந்திரம் கிடைத்த பிறகு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசியாபாத் என்னும் மாவட்டத்தில் ஒரு சாதாரண பிரஜை போல வாழ்ந்து வந்தார். லக்னோவில் உள்ள புராணா கிலா என்னும் பகுதியில் வாழும் ஏழை எளிய குழந்தைகளுக்கு பள்ளி ஒன்றை அமைத்தார். அப்பள்ளி தற்போது சிட்டி மாண்டசரி ஸ்கூல் என்று அழைக்கப்படுகிறது. தன்னிடம் இருந்த ஒட்டுமொத்த நிலத்தையும் சமூக பணிகளுக்காக தியானம் செய்துவிட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்து தனது தொண்ணூத்தி ரெண்டு வயதில் இறந்தார். சமையலறை மட்டுமே உலகமாக, கணவரின் பின்னால் செல்வதை மட்டுமே பாக்கியமாக கருதி வாழும் அந்த காலத்து பெண்களுக்கிடையில் கணவரின் சகாவாக இருந்து அவரின் துணிச்சலான தைரியமான செயல்பாடுகளால் ஆங்கிலேயரை நிலைகுலைய வைத்த துர்காதேவி அம்மையாரின் உத்வேகமூட்டும் வரலாற்றை இந்தியர்கள் ஒவ்வொருவரும் நாம் அறிய வேண்டியது மிகவும் அவசியம். இதன் முதற்கட்டமாக துர்காதேவி அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு திரைப்படமாக ஆவணப்படுத்தினால் அது இன்னும் அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேரும் என்று கூறுகிறார்கள் வரலாறு அறிஞர்கள். மேலும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு துர்காதேவி அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு பாடமாக கற்பிக்கப்பட வேண்டும். அப்படி செய்தால் அது அடுத்து வரும் அடுத்த இளைய தலைமுறையினருக்கு சுதந்திர போராட்டத்தை பற்றியும் அவரின் தியாகங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள எளிதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். வாய்ப்பளித்த ஆறுநாட்டு வேளாளர் சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.